அரசியலுக்கு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் ஜெயலலிதா நினைப்பு. அது குஷ்புவாக இருக்கட்டும், ராதிகாவாக இருக்கட்டும், யாரை வேணால் நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து கேட்டால் குஷ்பு எத்தனை கட்சிக்கு மாறினாங்க நீங்கள் ஃபோன் போட்டு கேட்டு சொல்லணும். நீங்கள் அவங்க இல்லாத கட்சியே இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அநேகமாக. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து குஷ்பு வந்து கேட்டீங்கன்னா வந்து மோடியை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி மயிலுக்கெல்லாம் சோறு போடுறாரு, மக்களுக்கு வந்து சோறு போடுறாருன்ற மாதிரி பேசுகிறாங்க. அடுத்த ஒரு வாரம் கழிச்சு போய் வந்து BJP யில் போய் இணையிறாங்க. எந்த கொள்கையை வந்து ஈர்க்கப்பட்டதுனால இவங்க போய் BJP போய் சேர்ந்தாங்க. ஜெயலலிதா ஒரு படி மேலே வந்து குடிகாரன்னு சொன்னவங்க யாரை சொன்னவங்க?
விஜயகாந்த்.
விஜயகாந்த். ஜெயலலிதாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டையர் ஆகிட்டு அரசியலுக்கு வரல. அவங்களாம் பீக்கில் இருக்கும்போதே வந்து எம்ஜிஆர் அரசியல் வர்றாரு. அதுக்கப்புறம் அவங்க நடிப்புக்கு முழுக்கு போட்டுட்டு வந்துடுறாங்க. ராதிகாவோட அரசியல் நடவடிக்கைலாம் என்ன இருக்குது நீங்கள் சொல்லி பார்க்கலாம். ஜெயலலிதா வந்து உழைச்ச உழைப்பு வந்து இந்த நடிகைகள் யாருமே பண்ணலை. தலைமுடி நிழல் இருக்கு பாருங்க, அந்த நிழலை கூட இந்த நடிகைகள்லாம் மிதிச்சு வந்து இப்போ மிதிக்கிறதுக்கு தகுதி கிடையாதுன்ற.
ஆமா.
ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுமை வந்து வர வாய்ப்பே கிடையாது. அதுவும் சினிமாவிலேருந்து சான்ஸே கிடையாது.
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகயாளர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், தமிழக அரசு நல்லா சூடுபிடித்து களம் கண்டு பயணிச்சிருக்கு. குறிப்பா இங்க ஒரு விஷயம் பேசணும் சார். தமிழக அரசுனாவே இந்த பெண்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு பிறகு யாருமே வரல
பெண்களா நடிகையா?
அப்படின்னு வச்சுங்களேன். திருமதி ஜெயலலிதாவும் நடிகையாக தான் வந்து முதலமைச்சர் பதவிகள் வந்தாங்க. இப்போ அது கூட பயணிச்சவங்க ரோஜா, ராதிகா, குஷ்பு இவங்கெல்லாம் அரசியல் உள்ள வந்தாலும் ஒரு ஜொலிப்பு இல்லை, ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு முன்னிலை.
க கஸ்தூரி கஸ்தூரியை விட்டீங்களே, சேர்த்துங்க, கோச்சிக்க போறாங்க. கஸ்தூரி கஸ்தூரி இல்லை சார், கஸ் அதுதான் உங்கள் ஓரம் கொஞ்சம் கஸ்தூரி மேலே நான் கேட்குறேன்.
சரி சரிங்க சார், அப்படியெல்லாம் சரிங்க சார்.
கஸ்தூரியை சேர்த்துங்க சார், கஸ்தூரி ஆ அப்படி சொல்லுங்க.
கஸ்தூரி இப்போ சொல்லுங்க சார், இவங்க ஏன் இந்த ஜெயலலிதா மாதிரி ஒரு அயன் லேடி மாதிரி இவங்கெல்லாம் வர முடியல?
இவங்க சார் முதல்ல பெண் அரசியல் அரசியல்வாதிகள் அப்படின்னு நீங்கள் முதல்ல அப்படி எடுத்தாலும் சரி, அதுக்கு பிறகு வந்து நடிகைகள் அப்படின்னு நீங்கள் எடுத்தாலும் சரி, இவங்க யாருமே நீங்கள் சொல்லக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இதை தாண்டி இன்னும் பல பேர் இருக்காங்க. பெண் அரசியல் தலைவர்கள்னா நிறைய பேர் எடுத்துக்கலாம். விஜய் தாரணி எடுத்துக்கலாம், இன்னும் வந்து நிறைய இருக்காங்க. ஜோ தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க.
இவங்க தமிழிசை சவுந்தரராஜன்,
அதுக்கப்புறம் ஜோதி அந்த மாதிரி பேர்னா இந்த கரூரில் இருக்காங்களே, வாணிசி தான் கரூரில் இருக்காங்களே, அவங்கள விட்டுருங்க.
வானதி சீனிவாசன், ஜோதிமணி.
ஜோதிமணி இவங்கெல்லாம் விட்டுறாதீங்க நீங்கள். அவங்கெல்லாம் வந்து அவங்களும் ஒரு அரசியல் அரசியல்வாதியாக இருக்கிறாங்க. பெண் அரசியல் தலைவர்களாக இருக்கிற தலைவர்கள்ல அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க. இந்த சைடு நடிகைகள் நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டால் ராதிகா இருக்கட்டும், குஷ்புவா இருக்கட்டும், வந்து பல பேர் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம யாரையும் சில பேர் பேரை விட்டாங்கன்னா வந்து இது பண்ணக்கூடாங்க.
இல்லை, இது தமிழ் சினிமாவோட ஒன்றிய அரசியலா போயிடுது.
இல்லை நான் சொல்கிறேன், இல்லை என்னன்னா இல்லை என்னன்னா நான் தமிழ் சினிமாவோட சேர்த்து நான் சொல்கிறேனே, ரோஜா எடுத்துங்க, ஆந்திராவில் இங்கே தமிழ் சினிமா தான், ஆனால் ஆந்திராவில் எம்எல்ஏ ஆனாங்க, இதெல்லாம் இருந்தாங்க. ஆனால் என்ன நீங்கள் கேட்கறது நான் புரிஞ்சுக்கிறேன்னு சொன்னால், இவங்கெல்லாம் அரசியல்வாதியாக இருக்கிறாங்க, ஆனால் அரசியல் தலைவர்களாக இருக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நீங்க யார் வேணா எடுத்துங்க.
ஏன் அந்த இடத்துக்கு வர முடியல சார் அவங்க?
அரசியல் தலைவர்னா குறைஞ்சபட்சம் ஒரு மாநில கட்சிக்கு மாநில கட்சிக்கு தலைமை தாங்கிறவரா இருக்கணும். அல்லது அந்த மாநில கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சுற்றி வந்து அந்த அரசியல் நகர்வு இருக்கணும். அப்படி அப்படி எடுத்துக்கணும். அதாவது என்னன்னா, ஒன்று அரசியல் பெண் அரசியல் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கட்சிக்கு வந்து ஒரு அந்த தலைமை தாங்குற இடத்துல இருக்கணும். அது தேசிய கட்சியாக கூட இருக்கட்டுமே, மாநில கட்சிக்கு வந்து தலைமை தாங்கி அதை வழி நடத்தக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் சொன்ன உடனே நீங்கள் யார்கிட்ட டக்குன்னு நீங்கள் உங்களுடைய பார்வை போனால் தமிழிசைக்கிட்ட போகும். ஆனாலும் நிரந்தரமாக வந்து முழுக்க முழுக்க அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த BJP வந்து அவங்கள மட்டுமே மட்டுமே வந்து சோண்டு வருதா, இல்லை அவங்க இல்லைன்னா நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. வேற ஒரு தலைமை போட்டு நடத்துகிறாங்க. நான் சொல்றது மாநில தலைமை தாங்க, ஒரு மாநில கட்சிக்கு வந்து தலைமை தாங்கினா கூட முழுக்க முழுக்க அந்த அரசியல் வந்து அவங்கள சார்ந்து இருக்கணும். அவங்க எடுக்கிறது தான் முடிவாக இருக்கணும். சுச்சுவேஷனும் அவங்க கையில் இருக்கணும், முடிவும் அவங்க கையில் இருக்கணும். ஆனால் அந்த மாதிரி வந்து ஜெயலலிதாவுக்கு பிறகு நீங்கள் வந்து பாருங்க, இவங்களால ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியுதுன்னு சொன்னால் அது ஜெயலலிதாவால் முடிஞ்சுது. ஆனால் அடுத்து இருக்கிற தலைவர், நீங்கள் சொல்லக்கூடிய வந்து தலைவர்களே சொல்ல முடியாது, அரசியல்வாதிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண் அரசியல்வாதிகளை யாருக்கு வந்து அந்த பவர் இருக்கு?
இல்ல, இப்போ திருமதி ஜெயலலிதா அவர்கள் தமிழ் சினிமாவில இருந்து வந்து தான் ஒரு நடிகை அந்தஸ்தை பெற்று தான் இந்த இடத்துக்கு வந்தாங்க. எம்ஜிஆர் மனசையும் பிடிச்சாங்க. அவங்க இன்னைக்கு முதலமைச்சராக அமர்ந்து ஒரு ரூலிங் பண்ண ஒரு அயன் லேடின்னு பேர் எடுத்தாங்க. இதே தமிழ் சினிமாவிலேருந்து வந்தவங்க தான் இந்த ரோஜா, குஷ்பூ, இந்த சரத்குமாரோட மனைவி ராதிகா. இவங்களாம் ஒரு பொலிட்டிக்கல் என்ட்ரி நல்லாவே கொடுத்தாங்க. இவங்களும் ஒரு உச்சபட்ச நடிகையாக இருந்து தான் வந்திருக்காங்க. ஏன் அந்த பவர் அவங்களுக்கு போகல?
இல்லை, இங்கே நீங்கள் ஒவ்வொரு அரசியல் வருகை, நீங்கள் நல்ல கேள்வி தான் கேட்குறீங்க. ஆனால் அரசியல் வருகையை நீங்கள் வந்து பார்க்கணும். நீங்கள் ஜெயலலிதா வந்து அதிமுகன்ற ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் வந்து நியமனம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவர் எம்பி ஆகுறாங்க. இதெல்லாம் இருக்குது. முழுக்க முழுக்க ஒரே அரசியல் கட்சி தான் அவங்க பயணம் இருக்குது. எம்ஜிஆரை வந்து ஒரு என்ன சொன்ன அரசியல் குருவாக எடுத்துக்கிறாங்க. அந்த கட்சியில் மட்டுமே தான் அவங்களுடைய பயணம் இருக்குது. நீங்கள் மம்தா பானர்ஜி இங்கே எடுத்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து காங்கிரஸ் வந்து விலகி சுயமாக ஒரு கட்சியை தொடங்கி திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு கட்சியை தொடங்கினாங்க. அது கிராஸ் ரூட் வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த பவர் இருந்துச்சு. முழுக்க முழுக்க அந்த மாநில காங்கிரஸ் வந்து இவங்களுடைய தலைமையில தான் இயங்குச்சு. இவங்களை தாண்டி அங்கே அரசியல் வேற யாரும் பண்ண முடியாது. இன்னொரு தலைவருக்கு வந்து காங்கிரஸ்ல அங்கே உருவாகவே இல்லை. இருந்தாலும் இவங்களை மையப்படுத்தி தான் இருந்தது. அதே மாதிரி எம்ஜிஆருக்கு காலத்துக்கு பிறகு வந்து முழுக்க முழுக்க அதிமுக வந்து ஜெயலலிதான்ற வந்து ஒரு ஒரு பெண் தலைவியை சுற்றியே தான் இருந்துச்சு. வேற யாரும் இன்னொருத்தர் வரவே இல்லை. எம்ஜிஆர் அடையாளம் காட்டினாரு காட்டலைன்றதெல்லாம் வந்து ரெண்டாவது. ஆனால் வந்து முழுக்க முழுக்க வந்து அவங்களுடைய திறமையில அவங்க வந்து மக்கள்கிட்ட அணுகுனது, அரசியலை எதிர்கொண்டது துணிச்சலா, இதெல்லாம் நடந்தது. ஆனால் நீங்க சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து அரசியல் கட்சியிலிருந்து மாறினவங்க தான். தெலுங்கு தேசத்திலிருந்து மாறி தான் இன்னைக்கு வந்து ஒய்எஸ்ஆர் பார்ட்டியில் இருக்கிறாங்க ரோஜா.
ரோஜா.
அதே மாதிரி வந்து கேட்டால் குஷ்பூ எத்தனை கட்சிக்கு மாறினாங்க நீங்கள் ஃபோன் போட்டு கேட்டு சொல்லணும். நீங்கள் அவங்க இல்லாத கட்சியே இல்லை நான் நினைக்கிறேன். அநேகமாக எல்லா கட்சியிலையும் இருந்திருக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தமிழிசை நீங்கள் சொல்லலாம், இல்லைங்க இவங்க எப்படிங்க, அவங்க அப்பா காங்கிரஸ், இவங்க வந்து எந்த கொள்கை ஈர்க்கப்பட்டு இவங்க வந்து BJP போய் வந்து இவங்க இணைஞ்சாங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போது தனி அடையாளமாக எந்த, இப்போ நீங்கள் ராதிகா எடுத்துங்க, ராதிகா முதல்ல வந்து இன்னும் சொல்லப்போனால் வந்து சரத்குமார் வந்து எம்பி பதவி வாங்கினவர் டிஎம்கேல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பயணம் எடுத்துங்க, BJP யில் இவங்களுக்கெல்லாம் என்ன கொள்கை வந்து ஈர்ப்பு இருக்குது, இவங்க போய் BJP போய் சேர்ந்துருக்கிறாங்க. அது குஷ்புவாக இருக்கட்டும், ராதிகாவாக இருக்கட்டும், யாரை வேணால் நீங்கள் சொல்லுங்கள், எந்த கொள்கையை வந்து ஈர்க்கப்பட்டதுனால இவங்க போய் BJP போய் சேர்ந்தாங்க? கிடையாது. தேசிய கட்சி அதில் போனால் வந்து ஏதாவது பதவி கிடைக்குமான்றது அடிப்படையில் தானே சார்.
இல்ல இப்படி வேணும்னா ப- பார்க்கலாமா
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து குஷ்பூ வந்து கேட்டீங்கன்னா வந்து மோடியை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி மயிலுக்கெல்லாம் சோறு போடுறாரு, மக்களுக்கு வந்து சோறு போடுறாருன்ற மாதிரி பேசுகிறாங்க. அடுத்த ஒரு வாரம் கழிச்சு போய் வந்து BJP யில் போய் இணையிறாங்க காங்கிரஸ் வந்து வேலைக்கு. அதுக்கு முன்னாடி வந்து டிஎம்கேல இருந்திருக்கிறாங்க. ஏன் ஜாக்பாக்னு ஒரு நிகழ்ச்சி நடத்திய ஏடிஎம்கே வந்து ஜெயா டிவியில். ஸோ எந்த கொள்கையும் கிடையாது இவங்களுக்குலாம். ஆனால் ஜெயலலிதா எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கட்சி, எம்ஜிஆருக்கு பிறகு வந்து பார்த்தா அந்த கட்சிக்கே தலைவராகி ஒருபோதும் இவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதா, நான் கூட சில நேரத்தில் பேசும்போது சொல்லுவேன், இவங்கெல்லாம் மனசுல ஜெயலலிதா நினைப்பு, யாரை வேணா சொல்லுவேன். ஏன் பிரேமலதா நானே எத்தனை முறை பார்ப்பேன், இவங்க மனசுல ஜெயலலிதா நினைப்பு, அரசியலுக்கு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் ஜெயலலிதா நினைப்பு அப்படி நினச்சிக்கிறது. இல்லைன்னா ஜெயலலிதாவை நான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிற அந்த இது பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பெரிய வெக்கக்கேடு என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரேமலதா சொல்கிறாங்க என்னுடைய அரசியல் அரசியல் இன்ஸ்பிரேஷன் வந்து எனக்கு வந்து ஜெயலலிதா தான் சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய தப்பு. ஒரு பெண்ணை குறித்து நீங்கள் பேசும்போது ஏன் மம்தா பானர்ஜி சொல்ல முடியல, ஏன் இந்திரா காந்தி சொல்ல முடியல, ஜெயலலிதா சொல்றீங்க? அது ஜெயலலிதா நீங்கள் சொல்லலாமா? விஜயகாந்த் எப்படி பார்த்தாலும் விஜயகாந்த் வந்து அழிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு கட்சிகள் காரணம், மறுக்கவே முடியாது. ஒன்று திமுக, ஒன்று அண்ணா அதிமுக, ரெண்டு தான். ரெண்டுமே வந்து கேட்டால் அதாவது விஜயகாந்தோட தேமுதிக அழிவுக்கு காரணம் இந்த ரெண்டு கட்சிகள் தானே. இது வேற தாண்டி வந்து காங்கிரஸ் சொல்ல முடியுமா, BJP சொல்ல முடியுமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா ஒரு படி மேலே வந்து குடிகாரன்னு சொன்னவங்க யாரை சொன்னவங்க?
விஜயகாந்த்?
விஜயகாந்த். அவர் பதிலுக்கு நீங்கள் தான் பக்கத்துல இருந்து இந்த மாதிரி தான் ஊற்றி கொடுத்தாங்கன்னு சொன்னார். அப்படி ஜெயலலிதா வந்து குடிகாரன்னு சொன்ன ஜெயலலிதா வந்து தேமுதிக இருக்கிற இன்னைக்கு தலைவியா இருக்கிற பிரேமலதா சொல்றாங்க என்னுடைய அரசியல் இன்ஸ்பிரேஷன் யாருன்னா ஜெயலலிதா தான். இதை அதை தொடர்ந்து ஏற்றுப்பாங்களா சொல்லுங்க? ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன் சார், இந்த இடத்துல வந்து எல்லாருமே ஜெயலலிதா மாதிரி நம்ம வந்து ஒரு அரசியல் தலைவர் ஆகணுன்ற நினைப்புல தான் எல்லாருமே பேசுறாரு. குஷ்புவா இருக்கட்டும், ராதிகா இருக்கட்டும், எல்லாருமே. ராதிகாவோட அரசியல் நடவடிக்கைலாம் என்ன இருக்கு நீங்க சொல்லி பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட ஒரு எலெக்ஷனில் கண்டக்ட் கண்டெஸ்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த அரசியல் செயல்பாடும் தொடர்ச்சியாக நடக்கல. இதே சரத்குமார் இருக்கிறார் ஃபீல்டு தான். சரத்குமார் தொடர்ச்சியான அவருடைய அரசியல் இருக்கார்.
இல்ல நீங்க பேசுற இந்த ஆளுமைகள் எல்லாம் வந்து அ, பெண் ஆளுமைகளை வந்து அ அவங்க வாரிசு வழியில இந்த அரசியல் பயணிச்சாங்க.
பெண் ஆளுமைகள், அரசியல் ஆளுமைகள் வந்து
நான் கேட்கிற அந்த விஷயம் வந்து ஒரு நடிகை ஒரு நடிகைகள் வந்து ஒரு ஏற்கனவே ஒரு பிரபலமா இருக்கிறாங்க. அந்த பிரபலங்களுக்கு ஏன் அப்படியே ட்ராக் வரல, இங்க பொலிட்டிக் வரல, ஜெயலலிதா மாதிரி ஏன் அந்த பொலிட்டிக் வரல? ஒருவேளை தமிழ் சினிமாவில் பேசப்படும் அந்த கிசுகிசுகளா? அதனால அவங்களுக்கு அந்த டிராபேக் இருந்ததா?
ஒன்று சார், இப்போ ஜெயலலிதா வந்து அரசியலில் பயணப்பட்ட ஒரு காலம் இருக்குது. அந்த காலத்தில் இன்னைக்கு இந்த டிஜிட்டல் மீடியாலாம் வந்து இந்த அளவுக்கு வரல. கிசுகிசு எழுதுகிற அந்த முறைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்தில் வந்து எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் வந்து தொடங்கின மாதிரி தெரியல எனக்கு. கமல் ரஜினி காலத்தில் தான் அந்த கிசுகிசுன்றதே வந்து எழுதுனது நான் இப்போ எனக்கு ஒரு நினைவு தெரிஞ்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சொல்லலாம் தியாகராஜ பாகவதர் காலத்திலே லட்சுமிகாந்தன்ற ஒருத்தர் எழுதினாரேன்றதெல்லாம் வந்து இருக்குதான் செய்யுது. ஏன் தியாகராஜ பாகவதரே கிசுகிசு தானே இவர் எழுதினாருன்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த கொலைக்கு பிறகு, நான் சொல்றது வந்து லட்சுமிகாந்தன் கொலைக்கு பிறகு இந்த மாதிரி வந்து அந்தரங்கமான விஷயங்களை வந்து எழுதுறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அது நின்றுடுச்சு. எம்ஜிஆர் காலத்தில் அதுவும் குறிப்பாக, ஏன்னா மிகப்பெரிய ஒரு பேரழிவு இல்லை, சினிமாவில் இருக்கிற வந்து ஒரு பெரிய நட்சத்திரங்கள் ரெண்டு பேரும் சிறைக்கு போய் மூணு வருஷம் அவங்களுடைய வாழ்க்கையை அழிஞ்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம், அடிப்படை காரணம் கேட்டால் லட்சுமிகாந்தன்றவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்தரங்க வாழ்க்கையெல்லாம் எழுதுனான் போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து சில வந்து இயல்பாகவே ஒரு நெருக்கடி இருந்துச்சு, பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இது மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பிறகு மெல்ல மெல்ல தளர்ந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் எல்லாம் வந்து எம்ஜிஆர் சிவாஜி இவங்கெல்லாம் வந்து அரசியலில் பயணப்பட்டு சிவாஜி தொடர்ச்சியாக நடிக்கிறாரு, எம்ஜிஆர்லாம் அரசியல் வந்து அப்புறம் ரஜினி ரஜினி கமல் காலத்துல தான் மீண்டும் கூட அந்த கிசுகிசு வந்து என்ன மாதிரி போகிற கிசுகிசுன்ற போகிற அந்தரங்க வாழ்க்கைன்றது ஒரு கிசுகிசுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பிட்டு செய்தியை மாதிரி இந்த நடிகருக்கும் அந்த நடிகைக்கும் வந்து ஒரு கசமுசா கிசுகிசு அப்படி இப்படி ஏதோ ஒன்று ஒரு பெரிய ஸ்டோரியாலாம் எழுதாம அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை எழுதாம ஒரு சின்ன சின்ன பிட்டு செய்தியாக வெளியிட்டாங்க. அதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கிசுகிசு.
இல்ல, அதுதான் இவங்களுக்கெல்லாம்
இதுவரை இது இது ஒரு காரணமாக நீங்கள் சொல்றீங்கல்ல.
இது ஒரு பெரிய அடியா இருக்குமோ? ஏன்னா நான் எதனால கேட்கிறேன்னா, இவங்கெல்லாம் ஒரு ஒரு காலகட்டத்துல ஒரு பெரிய பேசும் பொருளா இருந்தாங்க. நான் தமிழ் சினிமாவுல இந்த நடிகைகள் குறிப்பா ரோஜாவும் சரி, ராதிகாவும் சரி, குஷ்புவும் சரி, குஷ்புக்கு கோயில் கட்டியே வணங்குனாங்க. அந்த மக்கள் எல்லாம் இருக்காங்க.
இல்லை சார், அது நீங்கள் திரும்ப திரும்ப சொல்ல குஷ்புக்கு பெரும்பாலும் அது இல்லை, அது இருங்க, நான் அந்த ஃபெயிலியருக்கான காரணம் நான் சொல்கிறேன், அது உண்மையும் கூட.
ஏன் அந்த அரசியல் பக்கம் அவங்களுக்கு அந்த ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆச்சுன்னு ஏன்?
என்னன்னு கேட்டீங்கன்னா ஜெயலலிதான்றவங்க வந்து சினிமாவில் வந்து விலகி ஒரு அரசியல் கட்சி தலைவராகிட்ட பிறகு கடைசி வரைக்கும் அவங்க மேலே வந்து ஒரு அது குற்றச்சாட்டு இல்லை, ஒரு விமர்சனம் விமர்சனம் எப்படி வைக்கப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, மூப்பனார் வீட்டில் வந்து டான்ஸ் ஆடின பொம்பளை தான் அப்படின்னு சொல்லி காலகாலமாக வந்து என்றைக்கும் அவங்க டான்ஸ் ஆடினது உண்மைதான். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூப்பனார் வீட்டில் டான்ஸ் ஆடின பொம்பளைன்றது ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வந்து என்ன சொன்னால் ஒரு கீழான ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது உண்மை. ஆனால் அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து இந்த ஜென்ரேஷன், நான் சொல்றது அந்த நைன்டிஸில் வந்த பெரும்பாலும் அந்த நடிகைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து அவங்களால வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆகிற காலத்தில் தான் இவங்க அரசியலுக்கு வராங்க. ஜெயலலிதாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டையர் ஆகிட்டு அரசியலுக்கு வரல. அவங்களாம் பீக்கில் இருக்கும்போதே வந்து எம்ஜிஆர் அரசியல் வராரு, அதுக்கப்புறம் அவங்க நடிப்புக்கு முழுக்கு போட்டுட்டு வந்துடுறாங்க. நாற்பது வயசுலேயே அவங்க வந்துடுறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுல அவங்க வந்து அரசியலுக்கு வந்துடுறாங்க. பட் இவங்கெல்லாம் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு தான் இவங்க வந்து அரசியலில் வந்து பயணப்படுறாங்க. அந்த அரசியலில் பயணப்படும் போது கூட பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி தொடங்கி அப்படி வர முடியல இவங்களால. எல்லாருமே இப்போ நான் கிடையாது எம்ஜிஆரோட நடிச்சதுனாலே ஜெயலலிதா வந்து அந்த பதவிக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு கிடையாது. அப்படி பார்த்தா எம்ஜிஆரோட அதிகமான படங்கள் நடிச்சவங்க இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. லதா இருக்கிறாங்க, வந்து நிறைய நடிகை இருக்கிற பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலையும் சரி, கலர் வந்து ஈஸ்ட்மன் கலர் காலத்துலையும் சரி, எம்ஜிஆர் கூட நடிச்சதுனால மட்டுமே ஜெயலலிதா வரல. அரசியல் அவங்க வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வந்து ஆளுமையை வந்து ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியில கூட இவங்களால ஒரு அஞ்சு வருஷம் பயணிக்க முடியல. நீங்கள் சொல்லலாம் இவங்க வந்து கிசுகிசு வந்திருக்கு, இவங்க மேலே ஒரு கவர்ச்சி இருக்குது, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நடித்த பல படங்கள் இருக்குது, இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லலாம், ஒரு காரணமாக சொல்லலாம். அதெல்லாம் கூட ஒரு காரணம் இல்லை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து நிலைநிறுத்திக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தோட இதுதான் என்னுடைய அரசியல் பயணம், இதுதான் வந்து பாதைன்றதெல்லாம் இல்லாமல் ஒரு ஒரு எம்பி பதவிக்கு பார்லிமெண்ட்டில் போய் வந்து ஒரு அலங்கார பொம்மை மாதிரி போய் உட்காந்துக்கலாம். அப்படிதான் வந்து நீங்கள் அகில இந்திய அளவில் நீங்கள் எடுத்து ஹேமமாலினி எடுத்துங்க, ஜெயபிரதா எடுத்துங்க, ஸ்ரீதேவி எடுத்துங்க, எல்லாரும் வந்து வைஜெயந்தி மாலா கூட நீங்கள் எடுத்துங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன கேட்டால் வந்து ஒரு எம்பி பதவி தான் இவங்க டார்கெட். அதை வாங்கிட்டு நேராக போயிட்டு ஒரு பொம்மை மாதிரி போயிட்டு ஒரு பெரிய கூலிங் கிளாஸ் வந்து மூஞ்ச மறைக்கிற மாதிரி ரெண்டு கூலிங் ஒரு கூலிங் கிளாஸை மாட்டிக்கிட்டு நேராக அங்கே போய் உட்காந்துக்கணும் பார்லிமெண்ட். ஏதாவது மக்கள் பிரச்சனை பேசுனாங்களா? கிடையாது. இப்போ நீங்கள் இதே எடுத்துங்களேன், இப்போ குஷ்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அவங்க ஏதாவது பேசுகிறாங்களா? பாலியல் ரீதியான பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அப்போ வந்து இவங்க பேசுவாங்க. நீங்கள் வேணா பாருங்க, ஏயு மேட்டருக்கு பிறகு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நடந்த அந்த பாலியல் மேட்டர் தான் அடுத்தது வாயங்க திறந்துருக்காங்க. இதுக்கிடையில எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எதுக்காவது வாயை திறந்துருக்குறாங்களா? ஸோ சினிமா நடிகைன்றது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அந்த கவர்ச்சியை மட்டுமே வச்சுக்கிறது. ஜெயலலிதா வந்து உழைச்ச உழைப்பு வந்து இந்த நடிகைகள் யாருமே பண்ணலை. எம்ஜிஆர் காலத்தில் அவங்க வந்து கால் படாத பட்டி தொட்டியே இருக்காது, அந்த அளவுக்கு வந்து திறந்தவெளி ஜீப்பில் போனாங்க. இன்றைக்கி தான் கேரவன் எல்லாம். இந்த நடிகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எலெக்ஷன் நேரத்தில் வேணா இரவு நேரத்தில் ஒரு பிரச்சாரத்துக்கு மைக்கு பிடிச்சிட்டு வந்து பேசலாம், அவ்வளோதானே தவிர குறைஞ்சபட்சம் இந்த உச்சி வெயிலில் கூட இவங்களால போய் பிரச்சாரம் பண்ண முடியாது, ஐயோ வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஜெயலலிதா அப்படி கிடையாது. அவங்க பயணப்பட்ட காலகட்டத்தில் அவ்வளோ உழைச்சிருக்கிறாங்க, சாதாரண கிடையாது. அவங்க புத்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க. அது நம்ம வந்து பல செய்திகள் வந்து அன்னைக்கு இன்னைக்கு இந்த டிஜிட்டல் மீடியா அன்னைக்கு வந்து மாலை முரசு, மாலை மலர், மாலை மலர் கூட இல்லை, மாலை முரசு தான். மாலை மலருக்கு முன்னாடி மாலை முரசு அன்றாட செய்திகளில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். தினகரன்லாம் வந்து மாற்றுக் கட்சியோட பேப்பர் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அதுலேயும் செய்தி வரும்.
ஜெயலலிதா பிரச்சாரம் வந்து கூட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் பக்கம் ரெண்டாவது பக்கம் வராது, ஆறாவது பக்கம் ஏழாவது பக்கத்தில் வந்து வரும், செய்தியாக வரும். ஸோ அதனால் அவங்களுடைய உழைப்பு வேறு சார். உழைப்பு அதே சமயத்தில் வந்து எடுத்துக்கிட்ட வந்து ஒரு கொள்கை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அடிப்படையில் நீங்கள் சொல்லலாம், இவங்க வந்து பிராமண வகுப்பை சார்ந்தவங்க தான் அவங்க, சரிங்களா? அப்படி இருந்தாலும் வந்து திராவிட கொள்கை உள்ள ஒரு அரசியல் கட்சிக்கு எப்படி தலைமை தாங்கினா அதுவே எவ்வளோ பெரிய செட்பேக் உங்களுக்கு. அந்த செட்பேக் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபேஸ் பண்ணாங்க, எப்படிப்பட்ட பிரச்சாரங்கள் முன்னெடுத்த உங்களுக்கு தெரியும். அதுவும் தொண்ணூறுகளெல்லாம் வந்து அனல் பறக்குது. இவங்களை எத்தனை கூட்டத்தில் பாப்பாத்தின்னு சொல்லி பேசுனதெல்லாம் இருக்குது கடந்த காலத்தில். எவ்வளோ விமர்சனம், கடுமையான விமர்சனம். அது எல்லாத்தையும் முறியடிச்சிட்டு வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழிநடத்தி பல பேர் சொன்னாங்க, இவங்கெல்லாம் நடிகை தானேங்க, மிஞ்சி மிஞ்சி என்னங்க ஒரு நாலு அஞ்சு வருஷம் கூட இவங்க தாங்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஜாம்பவன்லாம் இருக்கிறானுங்க, தள்ளி விட்டுட்டு அந்த இவனுங்க வந்துருவாங்க அரசியல். கடைசியில் யார் தள்ளி விட்டு எல்லாம் அவங்க காலில் வந்து விழுந்து தானே வந்து அரசியலில் பயணப்பட்டாங்க. மிகப்பெரிய அரசியல் ஜாம்பவன் கூட இருந்தவங்கன்னு சொல்கிறேன் நான். இந்த ஜாக ஜானகி அணியில் இருந்தவங்க பல பேர் விலகி வந்து இந்த மாதிரி காலில் விழுந்தாங்களே, நிறைய பார்த்துருக்கோம். தாமரக்கனி எவ்வளோ பெரிய ஆள், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஜாம்பவான்கள், பெரிய அதிர்ச்சி ஆச்சரியமாக இருக்கும் அவங்க காலில் விழுந்த வாசல். அப்படி ஒரு ஆளுங்க.
கண்டிப்பா அவங்கள பத்தி விமர்சனம் பண்ணவங்களே மறுபடியும் வந்து
ஸோ அதனால் க அவங்க அவங்க தலைமுடி வந்து நிழல் இருக்குல்ல, தலைமுடி நிழல் இருக்கு பாருங்க, அந்த நிழலை கூட இந்த நடிகைகள்லாம் வந்து இப்போ மிதிக்கிறதுக்கு தகுதி கிடையாதுன்றாங்க. சும்மா சொல்லிக்கலாம், ஆனால் நான் வந்து ஜெயலலிதா மாதிரி மனசுக்குள்ள நினச்சிக்கிறது எது, இந்த நடிகைகள்லாம் குறிப்பிட்டு யாரையும் சொல்ல நான், இந்த நடிகைகள்லாம் வந்து தன்னை ஜெயலலிதாவே நினச்சிக்கிறது.
தமிழ்நாடு இது போல தலைவர்
ஆனால் ஜெயலலிதாவோட நிழல் இல்லை, தலைமுடி நிழல் இருக்கு பாருங்க, அதை கூட இவங்களெல்லாம் வந்து மிதிக்க முடியாது இவங்க.
வாய்ப்புகள் இருக்கா சார்? இனிமே தமிழ்நாட்டுல இது போல ஒரு தலைவர், தமிழ்நாட்டை ஆளும் ஒரு பெண்மணி ஏதாவது கிடைக்குமா
கண்டிப்பாக வாய்ப்பு எத்தனை நூறு வருஷம் ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுமை வந்து வர வாய்ப்பே கிடையாது. அதுவும் சினிமால இருந்து சான்ஸே கிடையாது. ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுமை வர முடியாது. அதை அடிச்சு சொல்லலாம். நூறு வருஷம் இல்லை, ஐநூறு வருஷம் இல்லை, ஆயிரம் வருஷம் கூட நான் இப்போ நான் இந்த பேசுகிற பதிவு இருக்கும். ஏன்னா வந்து அவங்க பண்ண அரசியல் வேற சார். அதுவும் கலைஞர் மாதிரி ஒரு அரசியல் தலைவரை எதிர்த்து அரசியல் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது.
சார்? அவங்க மேலேயும் பல கிசுகிசுக்கள், பல பேச்சுக்கள், அதை தாண்டி வந்திருக்காங்க.
அதெல்லாம் ஒரு காலகட்டம் சார். சார் இப்போ சார் இங்கே ஓப்பனாகவே இருங்க, ஓப்பனாக வெளிப்படையாக பேசுவோம்.
அவங்களோட சக்சஸ் எப்படி பாக்குறீங்க சார்? எப்படி அந்த சக்சஸை பிடிச்சாங்க?
நீங்கள் கேட்ட சக்ஸஸ் நான் சொல்கிறேன். கிசுகிசுனா ரெண்டு கிசுகிசு, பெரிய மெகா கிசுகிசு. ஒன்று எம்ஜிஆரோட ஒரு கிசுகிசு, இன்னொரு கிசுகிசுன்னா சொல்கிறதுக்கே அந்த அருவருப்பாக தான் இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு விஷயம் எனக்கு நான் கிசுகிசு சொல்கிறதுக்கே நமக்கு அருவருப்பாக இருக்கு. சில பேர் அதை இன்பமாக எழுதுறாங்கல்ல, சொல்கிறேன் நான். நான் கிசுகிசு பத்திரிகையாளர் சொல்கிறவங்களாம் இருக்கிறான். அது ஒரு செய்தி, ஒரு வதந்தி, வதந்தின்ற ஒரு செய்தி. நம்ம ஏன் வதந்தினியா நம்ம வந்து பூசி முழுகணும்? ஒரு செய்தி எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும். இன்னொன்று வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து சோபன் பாபுவோட கல்யாணம் பண்ணி வந்து மனைவியாக வாழ்ந்தவங்க. இது ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு டிசப்பாயிண்ட் தான் சார் ஜெயலலிதா. இந்த ரெண்டுத்தையுமே அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் வந்து தனிப்பட்ட வாழ்க்கைக்கு யாரும் போகாதீங்க, அரசியலுக்கு வாங்க, அரசியலோடு வந்து அரசியலில் மோதுங்க, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக வந்து ஒரு அறைகூவல் விட்டாங்க. தைரியம் தான் நேருக்கு நேர் அரசியலுக்கு வா, புறவாசல் வழியாக எனக்கு தனிப்பட்ட வாழ்க்கைக்கு போகாத அப்படின்லாம் வந்து அறிக்கைலாம் விட்டாங்க. ஸோ இதுதான் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் சொன்ன மாதிரி ஜெயலலிதா சக்ஸஸ்னா காரணம் கேட்டால் முழுக்க முழுக்க யாரும் சொல்லாத ஒரு ரகசியத்தெல்லாம் நான் சொல்ல போகிறது கிடையாது. தன்னம்பிக்கை, தைரியம், இதுதான் வந்து ஜெயலலிதாவோட ப்ளஸ்ஸே. இதுதான். எவ்வளோ வந்தாலும் பார்த்துக்கலாங்க. என்ன அது ஒரு பெண்களுக்கு பொதுவாக வந்து இருக்கா சார், சமரசம் ஆயிடுவாங்க, காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கேட்டால் அந்த பயம் வந்துடும், காம்ப்ரமைஸ் ஆகிடும். ஆனால் ஒரு என்ன சொன்னால் வந்து இவ்வளோ ஒரு தைரியம் வந்து ஆண்களுக்கே இவ்வளோ தைரியம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆண் அரசியல் தலைவர்களுக்கே இவ்வளோ தைரியம் இருக்கான்லாம் சொல்ல முடியாது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சக்ஸஸுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த தன்னம்பிக்கை, தைரியம். இது கலைஞரே சொல்லியிருக்கேன், நான் சொல்லலை, கலைஞரே சொல்லியிருக்கேன். ஜெயலலிதா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கலைஞர், இதுதானே மிகப்பெரிய இது. கலைஞர் வாயால் சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஜெயலலிதா கிட்ட உங்களுக்கு பிடிச்சதுன்னு கேட்டால் தன்னம்பிக்கை. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை உள்ள நடிகை நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ரோஜா, நீங்கள் சொல்கிற ராதிகா, நீங்கள் சொல்லக்கூடிய வந்து குஷ்பூ, நீங்கள் சொல்லக்கூடிய எந்த பெண் அரசியல் தலைவர்களுக்கும் அது நடிகையாக கூட இருக்கட்டும், நம்ம நடிகைனா நம்ம வந்து கொச்சப்படுத்தல. ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த தன்னம்பிக்கை தைரியம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. பேசலாம் தைரியம், ஜெயலலிதா மாதிரி வந்து நினச்சிக்கலாம் மனசுக்குள்ள, ஆனால் ஜெயலலிதா ஆக முடியாது. ஏன்னா அவங்க பயணப்பட்டதான் வேற, அதுக்காக உழைச்சிருக்கிறாங்க, அதுக்கான அரசியல் ஞானம் நினைக்கிறாங்க சில பேர். கேட்டால் அரசியல் ஞானமும் அவங்களுக்கு இருந்தது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வந்து ஒரு அட்வைஸ் ஒருத்தர் கொடுத்து, இல்லை இல்லை என் மனசுக்கு இதுதான் சரி, இதை நான் இப்படி தான், இதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்ற அந்த தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஜெயலலிதா சக்ஸஸ்க்கான காரணமே. நிறைய ஏற்றத்தாழ்வு தோல்வியெல்லாம் அவங்க பார்த்து தானே சார் வந்திருக்காங்க, வெறும் வெற்றி மட்டுமே பார்த்தாங்க. இவங்கெல்லாம் ஒரு தேர்தலில் ஒரு வந்து தோல்வினா அடுத்து இன்னொரு கட்சிக்கு போயிடலாங்களா? என்ன அடையாளம் இருக்குது? நாலு கட்சி அஞ்சு கட்சி இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சியும் போயாச்சு. குஷ்பூ குறிப்பிட்டு சொல்லலாம், அந்த மாதிரி எல்லாருமே அரசியல் கட்சி மாறி மாறி இருக்கிறவங்க தான். அப்போ ஜெயலலிதாவோட எந்த வகையில் நீங்கள் ஒப்பிட முடியும்? அவங்க ஒரே வந்த ஒரே அரசியல் கட்சி, அவங்க வந்து திமுகன்னு கூட சொல்ல முடியாது. திமுக இருக்கும்போது கூட அவங்க அரசியல் கட்சி அப்போ வந்து அவங்க நடிகை தான். எம்ஜிஆர் கிட்ட வந்த பிறகு அண்ணா திமுகன்ற ஒரு அரசியல் கட்சியில் இணையிறாங்க, கொள்கை பிரச்சாரராக இருக்காங்க. அதுக்கு பிறகு அடுத்தடுத்து அவங்க பயணம் ஒரே கட்சியில கடைசி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையை முடிகிற வரைக்கும் ஒரே கட்சி. ஆனால் இவங்க பல கட்சிக்கு போகிறவங்க, அவங்க கிட்ட இருக்க தன்னம்பிக்கை தைரியம் இருக்கிற கிட்ட அதெல்லாம் கிடையாது. வெறும் அந்த அந்த சரி நீங்கள் பேச்சாவது நீங்கள் இருக்குன்னு கேட்டால் அந்த ஒரு குரலுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த நடிகையாவது ஈடு கொடுக்க முடியுமா? ஜெயலலிதான்ற அந்த ஒரு குரல் இருக்குல்ல, அவங்க பேசக்கூடிய அந்த ஒரு வார்த்தை, அதுக்கு ஏதாவது இவங்க அந்த வாய்ஸ் கிட்டேயாவது இவங்க போக முடியுமா? யாராவது? கிடையவே கிடையாது. புலியை பார்த்து பூனை சூடு போட்டுன கதை தான் இவங்களுடைய கதைலாம்.
நன்றி சார்.
நன்றி சார்.